சாவுல கூட நீங்க வந்து இங்க அரசியல் பண்ணீங்க, கரெக்டா? புது மாப்பிள்ள மாதிரி பூ போட சொல்லி வந்தீங்க உதயநிதி, கரெக்டா? ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி கொண்டு போய் குப்பையில போட்டீங்க. யோ, ஏன் ஸ்டேட்ல அனுமதிக்க முடியாது சொல்ல வேண்டியதானே? உங்க அப்பாட்ட சொல்லி சொல்ல சொல்ல வேண்டியதானே? இல்லை நீ ஒரு முதல்வர் சொல்ல வேண்டியதானே? படிப்புக்கு ஒரு வரி போட்டு அந்த மாணவ பிள்ளைகிட்ட இருந்து சுமை ஏற்படுத்துறீங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் எனக்கு தெரிஞ்சு சென்னையை விட்டு காலி பண்ணி போயிருக்காங்க. நீட் எக்ஸாமுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஃபீஸ் ஆகுதுன்ட்டு வேற மாவட்டத்துக்கு போனால் அங்கே கம்மின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அரசாங்கம் இப்படி அங்கே இருக்கிறது? நீங்கள் இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் திருடுறதா இருக்கட்டும், உங்களுடைய அமைச்சர் பெருமக்களே பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட வச்சிருக்காங்க, தீர்வு என்ன படிச்சு ஒரு முதல்வர் தாங்க இதை தடுக்கணும். அந்த கட்சியை சார்ந்த நபர்களே அத்தனை பேர் செய்கிறாங்க. ஏன் ஜாஃபர் சாதிக் மேட்டருக்கு வந்து அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு பார்த்தீங்களா? மாட்டினா நீக்கிட்டோம், மாற்ற வரைக்கும் மூணு வருஷமா என்ன பண்ணீங்க? முதல்வரே வந்து செந்தில் பாலாஜியுடைய பா விஷயத்தை குறித்து வெளியில வந்து பாராட்டுறீங்க, உதயநிதி பாராட்டுறாரு, அண்ணன் சீக்கிரம் வந்துருவான்றீங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணும் பொழுது எப்படி ஈடிக்கு அவர் ஒத்துழைப்பாரு? இப்போ இந்த புரிதல் வேணும்ல. முதல்ல அவர் திகாருக்கு மாத்துங்க, இல்லாட்டி இப்போ சவுக்கு சங்கரை கைது பண்ணிருக்கீங்களே, ரெண்டு பேரும் ஒரே சிறையில் போடுங்க, ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும். அவர் தானே எல்லாத்தையும் ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க.
கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தம்பது நாட்களாக அந்த பிரச்சனைக்கான போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கு பரந்தூரில்.
நேற்றோடு அறுநூத்தி ஐம்பதாவது நாள். இது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் மத்திய அரசுக்கு ஏற்படுறதுக்கும் தெரியும். இவ்வளோ செஞ்சும் கூட உன்னை ஒரு டேஷாக கூட நான் கருத மாட்டேன்டா, நீ போராடினா போராட்டு போ, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லி ஒரு அரசாங்கம் எனக்கு என்னென்ன உட்காந்துருக்குனாக்கா என்ன அரசாங்கம்? பலாயிரம் லிட்டர் மெட்ரிக் தண்ணீரை பூமிக்குள் கடத்தக்கூடிய பணியை விவசாய நிலம் மட்டும்தான் செய்யுமே தவிர வேறு எதுவுமே செய்யாது. இதை பாதுகாப்பதற்காகவும் இதை உறுதி செய்வதற்காக தான் நீர் மேலாண்மை துறைன்னு ஒரு துறை இருக்குது. அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்காரு. அவர் அதை பற்றி பேசாமல் அம்மாவுக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம் பாய் ஃப்ரெண்டு வச்சுக்கன்னு பேசிட்டு இருக்காரே தவிர மக்கள் பிரச்சனை குறித்து எந்த கவலையும் படவே இல்லை. காவல்துறையை தயவு செஞ்சு முதல்வர் கையிலேருந்து எடுத்து நீங்கள் உதயநிதி கையில் கூட கொடுத்துருங்க. ஏன்னா உங்களால் வந்து அந்த காவல்துறையை வச்சுக்கொண்டு சிறப்பாக செயல்படுவதற்கு உங்களுக்கு தெரியல. உங்கள்கிட்ட திட்டமிட்டு எல்லா செய்திகளையும் மறைக்கிறாங்க. முதல்வருக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, ஆக்சுவலாக கள நிலவரம் என்ன, சாராயத்தினால என்ன பிரச்சனை, மெத்துனால என்ன பிரச்சனை, சாதினால இங்கே என்ன பிரச்சனை, எந்த தகவலும் தெரியல அவருக்கு.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி. நலம் கோபி.
அதாவது இப்போது நீட் எக்ஸாம் இப்போ ஒன்று முடிஞ்சிருக்கு. ஸோ நீட் எக்ஸாம் வந்து ஒரு பக்கம் அதற்கான எதிர்ப்பு இங்கே தமிழ்நாட்டில் இருந்தாலும், பட் இன்னொரு பக்கம் அது நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கான ட்ரைனிங்ஸ் கொடுக்குறது அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. பட் இந்த எக்ஸாம் நடக்கும்போது ஒரு சில விஷயங்கள் அவங்கள செக் பண்ணுறது, இந்த மாதிரி நட அந்த ஆக்டிவிட்டீஸில் அது நிறைய பேசுபொருள் ஆகிறது உண்டு. அது மாதிரி தான் இப்போ அந்த விவகாரம் பேசுபொருளாக இருக்குது. அதில் உங்களோட பார்வை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
நீட் எதிர்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கின்றது. நீட்டை வைத்து இங்கே கேவலமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ராகுல் காந்தி தெளிவாக சொல்லிட்டார், மோடியும் தெளிவாக சொல்லிட்டாரு, நீட்டெல்லாம் நாங்கள் வந்து ஒழிக்க போகிறது கிடையாதுன்ட்டு. மாநில அரசு வேணால் முடிவு எடுத்துக்கலாம்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. மோடி வந்து நீட்டு கண்டிப்பாக இருக்கும் இருக்காரு. இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்தை பொருத்தி பாருங்க. நீட்டுன்ற விஷயம் வந்து எந்த அளவுக்கு மாணவ பிள்ளைகளுக்கு தேவைன்னு நேற்று பெற்றோர்கள் பேசியிருக்கிறாங்க. இப்போ தயாநிதி மாறன் ஏற்கனவே பேசினா தெரியுங்களா, நான் வாக்கு கொடுத்தேன் என் பிள்ளைக்கு சீட் வாங்கி கொடுக்குறேன், முடியல, அப்புறம் இத்தனை கோடி செலவு பண்ணி இத்தனை கோடி செலவு பண்ணி அந்த நாட்டுக்கு போனேன் இந்த நாட்டுக்கு போனேன்ட்டு. உங்கள்கிட்ட பணம் இருக்குது, கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சிருப்பீங்க பல பெரும்பாலான நபர்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை சேர்ப்பீங்க. அறிவு சார்ந்து அறம் சார்ந்து இருக்கக்கூடிய பிள்ளைகள் அடுத்து டாக்டராக வரணும்னா இங்கே பணம் தேவைன்ற ஒரு விஷயத்தை உடைப்பதற்காக நீட்டு வரப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போது நேற்று ஒரு பெற்றோர் சொல்கிறாங்க, தேனி மாவட்டத்திலேருந்து எக்ஸாம் எழுதி மதுரைக்கு வந்திருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க, என் பிள்ளைக்கு வந்து அவளை அறிவானவ, அவள் படித்து எக்ஸாமில் பாஸ் பண்ணால் டாக்டர் ஆக போகிறா, இல்லாட்டி நான் பாட்டு கட்டி கொடுத்துட்டு போக போகிறேன், இவ்வளோதான். இதில் எங்கள்கிட்டலாம் வந்து கோடி கோடியாக பணம் கிடையாதுங்க, அப்போ இந்த எக்ஸாம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது வேணும் வேணாம்ன்ற டாபிக்குள்ளே ரெண்டாவது போகும். முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், நீட்டுக்காக இங்கே ஒரு நாடகம் ஆடினீங்கல்ல, நீட்டை எதிர்க்கிறோம், நீட்டை ஒழித்து விடுவோம், இங்கே பலாயிரம் மாணவ பிள்ளைகள் தற்கொலை செய்து கொண்டது, தற்கொலை எல்லாம் கொலை, இதற்கு காரணம் மோடின்னு உதயநிதி சொன்னார். அதற்கப்புறம் வந்து ஒரே கையெழுத்துல போட்டு கிழிச்சிருவோம் ஒழிச்சிருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஓடி ஒளிஞ்சு கொண்டிருக்கிறீர்கள். எங்கே இருக்கீங்கன்னே தெரியல, லண்டன்ல இருக்கீங்கன்றாங்க, துபாயில் இருக்கீங்கன்றாங்க, எங்கே இருக்கீங்கன்னு தெரியல. மொத்தத்தில் உல்லாச வாழ்க்கையில் உதயநிதி இருக்கிறாப்புல தவிர மாணவ பிள்ளைகள் நீட்டுக்காக போகும் பொழுது ஒரு அரசாங்கம் என்ன செய்யணுமோ அதை செய்ய தவறிட்டீங்கல்ல. நீங்கள் நீட்டை எதிர்க்கிறேன்றீங்கல்ல, நீட்டை எதிர்க்க வேண்டாயா, என் ஸ்டேட்டுக்குள்ள என் பிள்ளைங்களை தலைவரி கோலத்துக்கு நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்லணும்ல ஒரு கவர்மெண்ட்டு. நீங்கள் கண்ணகி சிலையை பார்த்துருக்கீங்களா? தலைவரி கோலத்தில் வந்து முடியை விடிச்சு போட்டுட்டு கையில் சிலம்போட அதே காட்சி அமைப்பு தான் அந்த பிள்ளைகள் நேற்று போனதெல்லாம். ஒட்டுமொத்த பிள்ளைகளுடைய தலைமுடியை அவிழ்த்து உள்ள விரலை விட்டு கோதி செக் பண்ணுன்றது யார் உங்களுக்கு அந்த அனுமதியை கொடுத்தா? இங்கே குட் டச் பேட் டச்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பெற்றோரே வந்து ஒரு பருவத்திற்கு வந்த பிறகு அந்த பிள்ளைகளை தொடுவது கிடையாது, கரெக்டுங்களா? பிள்ளைகளோட அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்து அந்த பிள்ளைகளை அந்த எக்ஸாம்ன்ற ஒரு காரணத்துக்காக அவங்களை செக் பண்ணுற பேரில் போட்டு ஒரு மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துறீங்கல்ல. தலைமுடிகளை விட்டு கையை விடுறதுக்கு தோடுல இருந்து தோடுலலாம் எப்படிங்க பிட்டு வைக்க முடியும்? ஏ உள்ளபடி பிட்டு அடிச்சவன்ட்ட கேளுங்களேன், உள்ள வச்சு பிட்டு அடிக்க முடியுமான்ட்டு. தோடுல எப்படி பிட்டு வைக்க முடியும்? எப்படி கொலுசுல பிட்டு வைக்க முடியும்? தோடு, கொலுசு, வளையல், ஜடைக்கு போடுற பேண்டு, ரப்பர் பேண்டு, அதில் என்ன வச்சு எழுதிட முடியும்?
ஒரு எக்ஸாமுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு யூஸ்வலான ஒரு ஆக்டிவிட்டியாக அதை பார்க்கக்கூடாதா?
அப்படியா
ஜஸ்ட் பிட் பிட்டு செக் பண்ணுறது அப்படிங்கிற இதில் பார்க்கக்கூடாதா?
அப்படியா? சரி, ஓகே. டென்த்து டுவெல்த் எக்ஸாம் நீங்கள் எழுதிருக்கீங்கல்ல, எல்லா மாணவ பிள்ளை எழுதுறீங்களா? இப்படி தான் செக் பண்ணீங்களா? கவர்மெண்ட் எக்ஸாம் தான் சார் அது, மிக முக்கியமான எக்ஸாம். எங்கேயா இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ரெண்டாவது விஷயம், இந்த பிள்ளைகளை இப்படி செக் பண்ணுவதற்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா? முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டிய வேலை யாருது? எக்ஸாம் ஹாலுக்குள்ள டீச்சருங்க செய்ய வேண்டிய வேலை, கரெக்டுங்களா? ஆசிரியர்கள் பிட் அடிக்கிறாங்களா இல்லைன்னு செக் பண்ணணும். இதில் இடையில ஃப்ளையிங் ஸ்குவாட்னு ஒன்று வரும், கரெக்டுங்களா? சரி, நீ ரெண்டு ஆசிரியருக்கு நாலு ஆசிரியரை கூட வச்சுக்கப்பா.
மாணவ பிள்ளைகளை கண்காணிக்கிறேன்னா நாலு ஆசிரியரை போடு. எதற்காக மாணவ பிள்ளைகளை பொது வெளியில வச்சு எங்க ஊடகம் கவர் பண்ணுதுங்க? அதை பொது வெளியில திறந்த வெளியில வச்சு தானே செக் பண்றீங்க. ஒரு பொம்பளை பிள்ளை முடியை அவுத்து விட்டுட்டு உள்ள கையை விட்டு கோதுறது, செக் பண்றது, உடம்புக்குள்ள விட்டுருக்கான்னு தோடை அவுத்து, இதே ஒரு சில சடங்கு இருக்கும். கிட்டத்தட்ட அந்த சடங்கு போல நடக்குது. அந்த மாணவ பிள்ளைகள் எக்ஸாம் எழுத போகிற கோலத்தை பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிள்ளைகளை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏங்க ஒரு ஒரு இந்த பிரிக்னானந்தவா அந்த ஒரு பையன் செஸ்ஸுக்காக விளையாடினானே, ஆ அவன் செஸ் விளையாட போனதுக்கு அவனுக்கு எவ்வளோ உற்சாகம் கொடுத்து எவ்வளோ உத்வேகம் கொடுத்து கையில் வாழைப்பழம் கொடுத்து தண்ணியை கொடுத்து அரசாங்கம் வந்து வாழ்த்தி அனுப்புறீங்க. ஒரு விளையாட்டுக்கு அனுப்புறீங்களே, மருத்துவ எக்ஸாம் எழுத போகிறாங்க அவன் மருத்துவர் ஆகிறதுக்காக. அவன் நீங்கள் ஆரம்பத்தில் எக்ஸாம்குள்ளே ஹாலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தி ஊரே பார்க்குற மாதிரி அவனை காட்சி பொருளை வச்சு செக் பண்ணி அனுப்புனீங்கன்னா அவன் எக்ஸாமில் என்னத்தை எழுதுவாங்க? எங்க நீங்கள் கோடி கோடியாக சில கிளாஸ் வச்சிருக்கீங்க பார்த்தியா, அவன் பிள்ளைய நீ வந்து டாக்டர் ஆகலைன்னா அவன் எப்படி வருவான்? முதல்ல இங்கேயும் அரைகுறை படிப்பு, அங்கேயும் காலேஜுக்கு ஒழுங்காக போக மாட்டான், அங்கேயும் அரைகுறை படிப்பு. வெளியில் ஒரு டாக்டரை வந்தான்னா அவன் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது மயிரில் கொடுப்பான். எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுப்பான்? அந்த ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குது? இது உயிர் சம்மந்தப்பட்டது இல்லையா? கடவுளுக்கு எதிராக டாக்டர் அடுத்து பார்க்குறாங்கல்ல.
இல்லை, இப்போ நீங்கள் ஓகே இதை சொல்கிறீங்க, இது இது ஒரு உங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ இது கரெக்டு தான். இப்போது அந்த வகையில் அப்படி பண்ணுறவங்களுக்கு தானே இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து மாநில அரசு இதற்கு இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாநில அரசு குற்றம் சாட்டுறதுன்றது எந்த வகையில் நியாயம்?
சரி சார், செக் பண்ணது யார்? மத்திய அரசு ரிசர்வ் போலீஸ்னு செக் பண்ணாங்களா? சொல்ல சொல்லுங்கள். மாநில அரசு தானே செக் பண்ணுறீங்க? உங்கள் கண்ட்ரோலுக்கு கீழே இருக்க போலீஸு, உங்கள் கண்ட்ரோலுக்கு கீழே இருக்க ஆசிரியர்கள் வச்சு தானே செக் பண்ணுறீங்க?
இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு கைட்லைன்ஸ் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி.
பண்ண முடியாதுன்னு சொல்லுங்கள், பண்ண முடியாதுன்னு சொல்லுங்கள். ஏன் சொல்ல மாட்டீங்களா? அதுக்கு தைரியம் இல்லையா உங்களுக்கு? என் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க எக்ஸாம், அது நோக்கம் என்ன உங்களுக்கு? பிட்டு அடிக்காமல் இருக்கணும் தானே நோக்கம். பிட்டு அடிக்காமல் இருக்குதான் நோக்கம்னா நான் ரெண்டு வாத்தியார் போகிறேன், நாலு வாத்தியார் போடுறேன்னு சொல்லுங்கள். எப்படி மாணவ பிள்ளைகளை எப்படி தலைவரி கோலமாக ஆக்குவீங்க? யார் அனுமதி கொடுத்தா உங்களுக்கு அந்த பிள்ளைகளை அதை போட்டு அந்த மாதிரி செக் பண்ணுறதுக்கு? உள்ளாடை முதல் கொண்டு செக் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் எவ்வளோ இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பார்த்தோம்ல, தாலி முதல் கொண்டு அவிழ்த்து வச்சுக்கிட்டு மெட்டியை முதல் கொண்டு அவுத்து வச்சு மெட்டியில் எப்படிங்க பிட்டு வச்சுட்டு போக முடியும்? எனக்கு புரியல. ஏன்டா அறிவோட தான் அந்த வேலையை செய்றீங்களா? எனக்கு புரியவே இல்லை. அப்போது நீங்கள் மோடி எதிர்க்கிறன்றீங்க, BJP எதிர்க்கிறன்றீங்க, நீட் எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க. சாவுல கூட நீங்கள் வந்து இங்கே அரசியல் பண்ணீங்க, கரெக்டா? புது மாப்பிள்ள மாதிரி பூ போட சொல்லி வந்தீங்க உதயநிதி, கரெக்டா? ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி கொண்டு போய் குப்பையில போட்டீங்க. யோ, ஏன் ஸ்டேட்ல அனுமதிக்க முடியாது சொல்ல வேண்டியதானே? உங்க அப்பாட்ட சொல்லி சொல்ல சொல்ல வேண்டியதானே? இல்லை நீ ஒரு முதல்வர் சொல்ல வேண்டியதானே? என் மாணவ பிள்ளைகளை தலைவரி கோலத்தில் எக்ஸாம் எழுத அனுமதிக்க மாட்டேன், போதிய பாதுகாப்பு கொடுத்து போதிய உணவு கொடுத்து அவங்கள ஆசுவாசப்படுத்தி நல்ல ஒரு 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 மாணவராக வெளியில் வருவதற்கான எல்லா வழிவகையும் tamilnadu அரசு பண்ணணும்னு சொல்லணும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பெற்றோர்கள் பாதி பேர் நீட் வேணுன்றாங்க, பாதி பேர் வேணான்றாங்க. ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்களுக்கு பிரச்சனையே நீட்டுக்கான செலவு தான். அப்போ tamilnadu அரசு நீட்டை வச்சு நாடகம் போடுறீங்க, இது வரைக்கும் மாணவ பிள்ளைகளுக்கு இனிமேட்டு எக்ஸாமுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கிடையாதுன்னு ஏன் சொல்லலை? ஏங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ரெண்டு வருஷம் படிக்கும் பொழுதே என்ன குரூப் எடுக்கிறாங்கன்னு தெரியுது, என்ன இன்டர்ன்ஷிப் போக போகிறேன்னு தெரியுது. ரெண்டு வருஷம் ட்ரைனிங் கொடு இலவசமாக. எங்கள் ஒரு கல்வி இலவசமாக கொடுக்குறதானங்க அரசாங்கத்துடைய வேலை. அதை வச்சு வருமானம் பார்க்குறதா? நீங்கள் எப்படி செஞ்சு வச்சிருக்கீங்கன்னா நீட்டை வச்சு எல்லாத்துக்கும் வரி போட்டு வசூல் பண்ண மாதிரி நீட்டை வச்சு படிப்புக்கு வரி போட்டு வாங்குற கொடுமை நடந்தது. படிப்புக்கு ஒரு வரி போட்டு அந்த மாணவ பிள்ளைகிட்ட இருந்து சுமை ஏற்படுத்துறீங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் எனக்கு தெரிஞ்சு சென்னையை விட்டு காலி பண்ணி போயிருக்காங்க. நீட் எக்ஸாமுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஃபீஸ் ஆகுதுன்ட்டு வேற மாவட்டத்துக்கு போனால் அங்கே கம்மின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அரசாங்கம் இப்படி அங்கே இருக்கிறது? அப்போது உங்களால் வந்து மாணவ பிள்ளைகளை நல்லபடியாக எக்ஸாம் சென்டருக்குள்ளே அனுப்புறதுக்கு துப்பு கிடையாது. இனிமேட்டு எந்த ப்ரைவேட் செக்டர்ஸும் இனிமேட்டு வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ட்ரைனிங் கொடுக்கணும், நீட்டுக்கு காசு வாங்கக்கூடாது, கவர்மெண்ட்லேயே காசு வாங்கக்கூடாது சொல்லிருக்கணும்ல. கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பள்ளிகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்றைக்கி செலக்ட் ஆயிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்திருக்கு. அப்போது அரசாங்கம் நல்ல முறையில் சொல்லிக் கொடுக்க முடியும்னா முடியும். ஆனால் நீங்கள் இதில் அரசியல் பண்ணுறீங்க, அதை செஞ்சிருக்கணுமா செய்யலையா? எக்ஸாம் இன்னைக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்குல்ல, நூற்றி இருபத்தஞ்சு கைதிகள் எழுதியிருக்காங்க எக்ஸாம் தெரியுமா? அதில் நூற்றி பதினஞ்சு பேர் பாஸ் பண்ணியிருக்கிறான். அவன் வந்து எந்த அளவுக்கு அவன் வந்து ஒரு மனநிலையில் இருக்கிறவனே இந்த அளவுக்கு பண்ணும்போது ஒரு நல்ல முறையில் கல்வியை கொடுத்து அவனுக்கு கொடுக்கறதாக இங்கே மாணவ பிள்ளைகள் செழிப்பாக வருவாங்களா வரமாட்டாங்களா? தொண்ணூற்றி ஆறு சதவீதம் மாணவிகள், தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் மாணவர்கள் படித்து வெளியில் வந்திருக்காங்க பொழுது இன்றைக்கு இந்த கஞ்சா மெத்து இந்த எல்லா கருமத்தையும் கடந்து இந்த பிள்ளைகள் இந்த அளவுக்கு படித்து வெளியில் வந்திருக்குல்ல, அரசாங்கம் உறுதுணையாக இருக்கணுமா, அவங்கள போட்டு இப்படி அலக்கரிக்கணுமா?
ஓகே, இல்லை இந்த கேள்வியை பொதுமக்கள் மத்தியிலும் அரசாங்கத்தை முன்னாடி ம- மத்தியிலையும் வச்சுருவோம்.
ஒவ்வொரு கட்சி நபரும் பேசணுங்க. ஏன் தெரியுமா சொல்கிறேன்?
இல்லை அதான் அமை ம்
இல்லை இல்லை இதில் என்ன ஒரு குறிப்பான விஷயம் கோபி, போன மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி இதை பற்றி யாரும் பேசலை. ஏன் பேசலை? அடுத்தடுத்து அவ்வளோ பஞ்சாயத்து இங்கே போயிட்டு இருக்கு tamilnadu டில். எங்கள் ஏப்ரல் மேலாம் தண்ணி இருக்காது, கரெக்டுங்களா? ஏப்ரல் மேனால தண்ணி இருக்காது, வறண்டு போகும்னு தெரியும். ஏற்கனவே சிவகங்கையில் ஊற்று வச்சு தண்ணி எடுத்தாங்களா, இன்றைக்கி இப்போ ஊற்றும் வர கிடையாது. அப்போ அதுக்கு நடவடிக்கை என்ன எடுக்குன்னு தெரியணும். நவம்பர் டிசம்பர்னா மழை வரும், அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்குன்னு தெரியணும். இது எல்லாத்தையும் தெரியாமல் சும்மா சும்மா அந்தந்த சம்பவம் நடக்கும்போது நம்மளும் பேசிட்டு இருக்குமே தவிர கவர்மெண்ட் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் இப்படி போட்டு சாவடிக்கிறீங்கல்ல. எல்லா அரசியல் கட்சி நபர்களும் பேசணும்.
இப்போ அரசில் ஒரு துறையாக இருக்கிற இப்போ போக்குவரத்து துறை கொஞ்சம் பேசுபொருளாக இருக்குது. அதில் இருக்கிற நடக்கிற அடிக்கடி நடக்கிற சில விஷயங்கள், ஸ்டெப்ஸ் உடஞ்சி விழுகிறது, அதனால் கண்டக்டர்ஸ் அவங்க விழுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது அது குறித்து அமைச்சர் சொல்லும் பொழுது நாங்கள் ஆய்வுக்கு அப்புறம் தான் பேருந்துகள் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வ உறுதி கொடுக்குறாரு. பட் அதெல்லாம் செயல்பாட்டு அளவில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது, ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதில் உங்களோட பார்வை.
ஒரு செயல்பாடும் இல்லை. அரசியல்வாதி இவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் அத்தனையும் வெற்று வாக்குறுதிகளாக இருக்கிற மாதிரியே இந்த பக்கம் இவர்கள் கொடுக்குற உறுதிமொழியும் வெற்றியாக தான் இருக்குது. ஏன்னாக்கா ஒரு கண்டக்டர் திருச்சியில் சீட்டோட பேருந்து கீழே விழுந்தாரு, அதுக்கப்புறம் எல்லா பேருந்தும் ஆய்வு செய்யப்படும், அதுக்கப்புறம் தான் வந்து பயன்பாட்டுக்கு வரும்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு? திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் பேருந்துக்குள்ளே உட்கார முடியல, எல்லா இடத்துலையும் ஓட்ட, உள்ளேருந்து வீடியோ எடுத்து காட்டுறாங்க, டயர் ஓட்ட தகரம் பேர்ந்துருக்கு, உட்காந்த ட்ரெஸ்ஸோட கிழிஞ்ச ட்ரெஸ்ஸோட தான் நாங்கள் இறங்குற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. டிரைவர்கிட்ட போனோம்னா டிரைவர் மக்கள்கிட்ட பேசஞ்சர்ஸோட சண்டை போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, என்னால் கீரே ஒழுங்காக போட முடியல, பஸ் அப்படி தான் இருக்குது, அந்த மாதிரி தான் ஓட்டுன்றாங்க. நான் என்ன பண்ணுறேன், இந்த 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 என்ன கார் ரோப் கார்னு போவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் மேலே ஒரு கயிறு கொடுத்துருங்க, அவன் வந்து இடுப்பில் மாட்டிட்டு உட்காந்துட்டான். அது ஒன்று தான் பாக்கி கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு. அவ்வளோ மோசமாக இருக்குது. நீங்கள் ஏன் அது வரைக்கும் சரி செய்யலை? நேற்று மறுபடியும் பேருந்து வந்து ப டயர் உடஞ்சிருந்துருக்கு. நேற்று இன்னொரு பேருந்துலேருந்து டோர் உடஞ்சி கீழே விழுந்துருக்கு. பார்த்தீங்களா? எவனாவது செத்தாதான் நடவடிக்கை எடுப்பீங்களா? இல்லை செத்தா கூட எடுக்க மாட்டீங்களா? அன்னைக்கு ஒரு பெண் கீழே விழுந்தாங்கல்ல ஓட்டையில், ஒரு வேளை செத்து இருந்தா அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்பீங்க. இன்னைக்கு கூட அந்த ராட்வில்லர் நாய் ஒன்று கடிச்சிருச்சு ஒரு குழந்தைன்னு சொல்லிட்டு இப்போ தான் மாநகராட்சி சார்பாக வந்து என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ராதாகிருஷ்ணன் வீடு வீடாக போய் நாய் எப்படி வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாது, ஏன் லைசன்ஸ் வாங்கல, ஏன் ஊசி போடலன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு அரசாங்கம் முன்னக்கூட்டி செய்யுது. இத்தனை விபத்து நடக்குது. அப்போ பெரும் விபத்து நடந்த பிறகு ஒருவேளை கண்டக்டர் பிறகு டிரைவர் கீழே விழுந்து பேசஞ்சர்லாம் மொத்தமாக போய் இப்போ ஒரு மலையிலேருந்து கீழே விழுந்துச்சு பஸ், அந்த மாதிரி எதுல போய் முட்டும் போது எவனா செத்து இருந்தால் தான் நடவடிக்கை எடுப்பீங்கல்ல, அது வரைக்கும் எடுக்க மாட்டீங்க. இப்படியே சொல்லி சொல்லி கதை சொல்லுவீங்க. கேட்டால் போன ஆட்சி அதிமுக ஆட்சி செஞ்சதுன்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் பேசுவீங்க இல்லையா? என்ன அரசாங்கம் என்ன நிர்வாகம் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. இப்போ அந்த எம்டிசி அந்த அறப்போர் அவங்க அந்த இயக்கம் கூட இப்போ ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அவுட் அந்த வெளி வெளியூர் பேருந்தெல்லாம் போயிட்டு அந்த ஹோட்டலில் நிப்பாட்டி அந்த ஒரு வருமானம் வரும் இல்லையா, கிட்டத்தட்ட வந்து மூணு கோடி வரைக்கும் அரசாங்கத்துக்கு வர வருமானம் போயிருக்கு, கொள்ளடிக்கப்பட்டிருக்கு, ஊழல் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன சொல்லுவார் இவர்? வழக்கம் போல் முதல்வர் சொல்லுவார், ஆவினில் சிறார்கள் வேலை செய்யல, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கலன்ற மாதிரி இதுக்கும் இல்லைன்னு போறாரு. இவ்வளோ தானே. இதற்கு அவர் கொடைக்கானலிருந்து முன்ன கூட்டியே வரார், தமிழ்நாட்டில் பெரிய மாற்றம் வந்துடும், ஒரு வெண்ணையும் வராது. அன்னைக்கு சொன்னா அவர் கொடைக்கானலேருந்து இங்கே வந்தால் என்ன மாற்றம் நடக்கும்? கொடைக்கானலில் கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் லீஷராக நல்லா சுற்றி பார்க்கலாம். இவர் இருக்காரு, ட்ரோன் பறக்கக்கூடாது, அது பறக்கக்கூடாது, ஆயிரத்தி எட்டு கட்டுப்பாடு இருந்துச்சு, அது இல்லாமல் இங்கே இருக்கும், அவ்வளோதான்
இப்போது அப் ஆனால் இந்த விஷயத்தில் ஒரு பக்கம் நடவடிக்கைகள்ன்றது இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதிமுக ஆட்சி காலத்தில் பண்ணின பண்ண செயல்பாடுகளுடைய விளைவு தான் இது. பட் இதை கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்றது தான் அரசாங்கத்தினுடைய பதில்.
தீர்வு. இது வரைக்கும் தமிழக அரசு, நான் சொல்கிறேன்ல சார், மணல் கொள்ளை நடந்துச்சு சார், ட்ரோனை வச்சு அளந்தாங்க, ஆற்றுப்படுகை எல்லாத்தையும் ஒரு மண் இல்லாமல் அள்ளிட்டீங்க, அளவுக்கு மீறி அள்ளிருக்கீங்க.
புதிய பேருந்துகள் விட்டதெல்லாம் சொல்கிறாங்க.
லாரியில் வச்சு போலியான நம்பர் பிளேட்டை வச்சு ஒரே நம்பர் பிளேட்டை வச்சு பல லாரிக்கு மண் எடுத்திருக்கீங்க, பல கோடி கிட்டத்தட்ட அதில் ஊழல் நடந்திருக்கு. இது வரைக்கும் அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குது? இதை வந்து நீங்கள் மத்திய அரசு வந்து தலையிட்டு தான் நடவடிக்கை எடுக்கணுமா? இதை தமிழ்நாட்டுடைய வளத்தை காப்பாற்ற வேண்டியது முதல்வருடைய பொறுப்பு சார், அவருடைய கடமை. அவரே கம்முன்னு உட்காந்துருக்கிறாரா இல்லையா? இந்த இது வரைக்கும் வேங்க வயலில் ஒரு சம்பவம் நடந்துச்சுல, இது வரைக்கும் தீர்வு வெட்டப்பட்டுச்சா? நாங்குநேரில் ஒரு மாணவரை வெட்டினாங்கல்ல, அந்த ஒரு மாணவி தங்கச்சி மாணவனை வெட்டினாங்கல்ல, இன்றைக்கி அந்த மாணவன் எவ்வளோ எக்ஸாமில் பாஸ் நம்பர் மார்க் வாங்கியிருக்கான் பார்த்தீங்களா? அந்த மாணவன் வந்து அவன் கையெல்லாம் வீங்கி போய் நரம்பெல்லாம் கட்டாயிருக்கு, கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது மார்க்குக்கு மேலே வாங்கியிருக்கான். அவனால் எக்ஸாம் எழுத முடியல, நானே எக்ஸாம் எழுத இன்னும் அதிகமாக வாங்கியிருப்பேன்னு சொல்கிறான். ஒரு மாணவனுடைய எதிர்காலத்தை குலைச்சிருக்கீங்களே. இது வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து மறுபடியும் புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே மாணவிக்கு ஒன்று கொடுக்கப்படு ஒன்றுக்கு பேஞ்சு பாட்டு வாட்டர்களை வச்சு குடிக்க வச்சாங்க. இன்னைக்கு மறுபடியும் சாணி கலந்து வச்சாங்களா? தீர்வு என்ன எட்டப்பட்டுச்சு? நீங்கள் இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் திருடுறதா இருக்கட்டும், உங்களுடைய அமைச்சர் பெருமக்களே பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட வச்சிருக்காங்க, தீர்வு என்ன பட்டுச்சு? ஒரு முதல்வர் தாங்க இதை தடுக்கணும். அந்த கட்சியை சார்ந்த நபர்களே அத்தனை பேரும் செய்கிறாங்க. ஏன் ஜாஃபர் சாதிக் மேட்டருக்கு வந்து அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு பார்த்தீங்களா? மாட்டினா நீக்கிட்டோம், மாற்ற வரைக்கும் மூணு வருஷமா என்ன பண்ணீங்க? அதை கூட கண்காணிக்க தவறிட்டீங்கல்ல. உங்கள்கிட்ட எல்லா போலீஸ் இருக்குல்ல, எல்லா உளவுத்துறை கியூ பிரான்ச் அது இதுன்னு வச்சிருக்கீங்க, என்ன செஞ்சீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ ஒரு பக்கம் வெற்று அறிக்கை, இன்னொரு பக்கம் வெற்று வாக்குறுதி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தாக்கா ஒரு அறிக்கை போட வேண்டியது, அவ்வளவுதானே
இப்போ ஜாஃபர் சாதிக் விவகாரம் சொன்னீங்க, ஒரு பக்கம் இடி அவங்களோட விசாரணை அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போது இப்போ அதில் அடுத்த கட்டமாக என்ன, எந்த அளவுக்கு சிவியராக இப்போ இங்கே ஒரு ஒரு பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுவதற்கான ஏதாவது தகவல்கள் இருக்கிறதா உங்களுக்கு தகவல் இருக்கா?
சார். இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவருக்கு காவல் நீடிப்பு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவருடைய வழக்கில் மட்டும் ப்ராக்ரஸ் நடந்துக்கிட்டே இருக்கு.
ஏன்னா இது பெரும் கூட்டம் சம்மந்தப்பட்டது, சர்வதேச நாடுகள் சம்மந்தப்பட்டது. ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், இலங்கையாக இருக்கட்டும், நியூசிலாந்தாக இருக்கட்டும், அந்த அவங்களோட என்சிபிலாம் இப்போ விசாரணை வழக்குகளை வந்து கிட்டத்தட்ட விசாரிச்சுட்டு ஆஸ்திரேலியாவுடைய என்சிபி வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நகர்வு நகர்ந்துகிட்டே இருக்குல்ல. செந்தில் பாலாஜி விவகாரத்தில் அந்த மாதிரி தான் நடக்குதா பார்த்தீங்களா? இப்போ பதினஞ்சாம் தேதி வரைக்கும் காவல் நீட்டிப்பு கொடுத்துருக்காங்களே தவிர ஒரு ப்ராக்ரஸும் இல்லை. இடி சொல்றது என்னாக்க எங்களுக்கு போதிய ஒத்துழைப்பு கொடுக்கல. எப்படி கொடுப்பாரு? tamilnadu சிறையில் உட்கார்ந்துருக்க வரைக்கும் எப்படி அவர் கொடுப்பாருன்னு நான் கேட்குறேன். திகார் சிறைக்கு மாற்றினால்தானே இதுக்கு ஒரு முடிவு தெரியும். நீங்கள் மாற்றாம tamilnadu அரசுலேயே உட்காந்துக்கிட்டு நீங்கள் அவருக்கு சோறை போட்டு பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா வருஷக்கணக்கு அவர் ஒத்து உட்காந்துட்டு ஒத்துழைப்பு கொடுக்கவே மாட்டார். இந்த பக்கம் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்ல. நீங்கள் அவர் முதல்வரே வந்து செந்தில் பாலாஜியுடைய பா விஷயத்தை குறித்து வெளியில் வந்து பாராட்டுறீங்க, உதயநிதி பாராட்டுறாரு, அண்ணன் சீக்கிரம் வந்துருவான்றீங்க. அவர் ஒரு குற்றம் சம்பவம் செஞ்சிருக்கிறாரு, ஒரு தவறு இழைச்சிருக்கிறாரு. அதை அதை வந்து நான் தான் அரெஸ்ட் பண்ண போறேன், நான் தான் அரெஸ்ட் பண்ணி வைக்க போறேன்னு ஏற்கனவே போன ஆட்சியில் நீங்கள் பேசுனீங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணும் பொழுது எப்படி ஈடிக்கு அவர் ஒத்துழைப்பாரு? அப்போ இந்த புரிதல் வேணும்ல. முதல்ல அவர் திகாருக்கு மாற்றுங்க, இல்லாட்டி இப்போ சவுக்கு சங்கரை கைது பண்ணிருக்கீங்களே, ரெண்டு பேரும் ஒரே சிறையில் போடுங்க, ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும். அவர் தானே எல்லாத்தையும் ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க.
இல்லை இல்லை உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது ஒரு தீர்வா?
அப்போ இது தீர்வு இல்லைன்னு தெரியுதுல்ல. அப்போ அதே மாதிரி வருஷக்கணக்கு அந்த அளவு உள்ள உட்கார வச்சிருக்க தீர்வா? இடி வந்து நீங்கள் உட்காந்து அவருக்கு சோறு போட்டு அவருக்கு பாதுகாப்பு போட்டு சும்மா சும்மா கோர்ட்டுக்கு கூட்டு போகிறதும், மாதம் மாதம் அப்படியே ஒரு மாதத்துக்கு ரெண்டு வாட்டி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகிறது, இது தீர்வா? தீர்வு என்ன சார்?
இல்லை, விசாரணை நடந்துக்கிட்டு தானே இருக்குன்ற.
போதிய ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு சொல்கிறாங்க சார். இதுக்கு மேலே இடி எப்படி சார் இங்கே வச்சு கொடுக்கும்? எப்படி எப்படி சார் அதுக்கு மேலே பண்ணுவாங்க? நார்மலான பர்சனாக இருந்தால் விசாரிக்கக்கூடிய முறையே வேற மாதிரி இருக்கும். பாத்ரூமில் வலிக்கு விழுந்தாரு, பார்த்துருப்போம் நிறைய செய்தி. இவருக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுது, முதல்வர் சப்போர்ட் பண்ணுறான்ற போனதுல எப்படி விசாரணைக்கு அவர் ஒத்துவார்? எப்படி உங்க அடுத்த கட்டமாக வேற மாதிரி விசாரிப்பாங்க? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? tamilnadu சிறையில் திகாருக்கு மாற்றுங்க. ஜெயலலிதா கேஸை மாற்றுனீங்களே, எவ்வளோ வழக்கம் மாற்றிருக்கீங்க, அந்த மாதிரி மாற்றுங்க. ஏன்னா இது பெரும் குற்றம் இல்லையா? திருப்பி அவருக்கு மேலே வந்து இந்த என்னது டிரான்ஸ்ஃபார்மர், அந்த கம்பமா மின்சார கம்பம் வாங்கினதுல வந்து பெரிய ஊழல் செஞ்சிருக்காரு, ஊழல் இருக்குன்னு இந்த அறப்போர் இயக்கம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வாங்க வாங்கினதில் ஊழல்னு சொல்லிட்டு
அடுத்தடுத்து வந்து நிறைய வந்து அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய நபராக இருக்காரு, நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் வெளியில் வந்தான்னு சொல்லப்படும் பொழுது, அப்போ அவர் இங்கேருந்து மாற்றினா தானே சார் அடுத்தடுத்து நீங்கள் அமைச்சர் பெருமக்களை கைது பண்ணாலும் அவங்களுக்கும் இந்த மாதிரி தண்டனை கொடுப்பாங்கன்னு ஒரு பயம் இருக்கும். அடுத்தடுத்து யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு காவல்துறையே வந்து இன்னைக்கு வந்து சாராயத்துக்கு உதவி பண்ணுதா இல்லையா? எங்க ஒரு ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணி கடலூர்லேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொன்னானா இல்லையா, எந்த நேரமும் இங்கே சரக்கு விற்கிறாங்கன்னு ஃபோட்டோ ஃபோட்டோ வீடியோ ஆதாரத்தோட சொன்னாக்கா போலீஸ்கார் வாங்கி அந்த நம்பரை கொண்டு போய் சரக்கு விற்கிறவனுக்கே கொடுத்த அதுக்கப்புறம் அவன் ஃபோன் பண்ணுறானா இல்லையா, என்னை வெட்டுறதுக்கு தேடுறாங்க போலீஸ்காரனே நம்பர் கொடுத்துட்டாருன்ட்டு. ஒரு காவல்துறை இந்த மாதிரி செயல்படுது, முதல்வர் கீழே இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் யாருக்கு துணை போறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் இந்த மாதிரி விஷயம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் இதெல்லாம் எப்படி தீர்வு கிடைக்கும்? தீர்வே கிடைக்காது. திகாருக்கு மாற்றாமல் தீர்வு கிடைக்காது.
இங்கே பல பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தம்பது நாட்களாக அந்த பிரச்சனைக்கான போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது பரந்தூரில்.
இப்போ வரைக்கும் அதற்கான அவங்க மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதா அப்படின்னா அதில் ஒரு கேள்விக்குறி. அந்த பரந்தூர் போராட்டத்தை நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ கவனிச்சிருக்கிறீங்க? இந்த சுச்சுவேஷன் அங்கே மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்க?
நேற்றோடு அறுநூத்தி ஐம்பதாவது நாள் பெரிய போர்டு வச்சு எழுதி வைக்கிறாங்க, டெய்லி எத்தனை நாள்னு சொல்லி எழுதி இந்த மக்கள் போராடுது. அரசாங்கம் தன்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த விவசாய நிலத்தை பிடுங்கக்கூடாதுன்னு என்பதற்காக தேர்தலை கூட புறக்கணிச்சிட்டாங்க. இது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் மத்திய அரசுக்கு ஏற்படுறதுக்கும் தெரியும். இவ்வளோ செஞ்சும் கூட உன்னை ஒரு டேஷாக கூட நான் கருத மாட்டேன்டா, நீ போராடினா போராடிட்டு போ, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லி ஒரு அரசாங்கம் எனக்கு என்னென்ன உட்காந்துருக்குனாக்கா என்ன அரசாங்கம்? மத்திய அரசாங்கம் எதுக்காக மாநில அரசுகிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சிது, இடத்த தேர்வு பண்ண சொல்லி? ஏன்னா அங்கே வாழக்கூடிய உயிரினங்களுக்கு எந்த பாதிப்பும் வராத மாதிரி ஒரு நிலம் வந்து சதுப்பு நிலமாகவோ நீர் நிலமாகவோ இருந்தால் அங்கே பல உயிர்கள் வாழும், பல பறவைகள் வாழும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும். மக்கள் அங்கே உள்ளபடி வாழ்கிறாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் உறுதிப்படுத்தப்படணும். அதெல்லாம் பிரச்சனை வரக்கூடாது. ஒரு ஏரோட்ராம் வந்துச்சுன்னா ஒரு பெரிய ஒரு நாய்ஸ் வரும், அந்த நாய்ஸ்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை பாதிக்கக்கூடாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வெற்று நிலத்தை தேர்வு செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக, ஏன்னா மாநில அரசுக்கு தான் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய கள நிலவரம் என்னன்னு தெரியுன்றதுக்காகத்தான் இந்த இந்த பொறுப்பை உங்கள்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் சார்ந்த பல நபர்கள் பல இடம் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல அந்த இடத்தோட வேல்யூ கொடுக்கணும்ட்டு நீங்கள் இந்த இடத்தை வந்து ஆக்கிரமிப்பதற்காகவும் அந்த விவசாய நிலத்தை கையகப்படுத்துவதற்காகவும் அவர்கள் மீது குண்டர் சட்டம் போடுவதும் தொடர்ச்சியாக அந்த மக்கள் வந்து நீங்கள் புறக்கணிக்கிறதும் இருக்குல்ல. அப்போ சீமான் சொல்வதை போர் ஒரு நாள் வந்து சோத்துக்கும் தண்ணிக்கும் பிச்சை எடுப்படா, அன்னைக்கு நீ என்னை தேடுவடான்னு சொன்னார்ல, கிட்டத்தட்ட அந்த நிலைமை இன்னைக்கே வந்துருச்சு. சோத்துக்கும் தண்ணிக்கு இப்போ நம்ம பிச்சை தான் எடுக்கிற நிலைமை கொண்டு போய் விட்டுருக்காங்க. நீங்கள் நல்லா பாருங்க, விவசாய நிலங்கள் எத்தனையும் கருகி இன்னைக்கு வந்து பாலம் பாலமாக வெடிச்சு போய் கிடக்குது. பொள்ளாச்சி பக்கம்லேருந்து அந்த பக்கம் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தென்னை மரங்கள் எல்லாமே பட்டு போச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் அழிஞ்சு போச்சு, ஒன்றுமே கிடையாது. நீர் ஆதாரம் இல்லை. நீங்கள் நம்ம பார்த்துருப்போம், சிவகங்கையில் போனால் ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி மண்ணை பறித்து ஊற்று எடுக்க வச்சு தண்ணி எடுத்தாங்களா? இன்றைக்கி ஊற்று வரல, ஒன்றும் வரல. அப்போது இங்கே கேட்டாக்கா சென்னையில் போதிய தண்ணீர் இருக்குன்றீங்க. சென்னையில் மட்டும் தான் மனுஷன் வாழ்றானா? மற்ற ஊரில் மனுஷன் வரலையா? எங்கள் காலையில் நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி காலங்காத்தால எந்திரிச்சு வீட்டை திறந்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் தட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி இருக்குல்ல, ரெண்டுமே பறந்துட்டு கிடக்கும். காலையில் எந்திரிக்கும் போது குருவிகள் சத்தம், பறவைகள் சத்தம் நமக்கு கேட்கும். இந்த தூக்கணாங்குருவிலாம் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல, சிட்டுக்குருவி எங்கே இருக்குன்னு தெரியல, மொத்தமாக அழிஞ்சு போச்சு. ஏதாவது ஒரு கிராமத்தில் ஒன்று ரெண்டு உயிரோடு இருந்தால் தான் உண்டு. இது இந்த மகரந்த சேர்க்கைக்கு தேனீகள் எவ்வளோ உதவும்? இந்த மாதிரியான நீர் ஆதாரம் இல்லாமல் போச்சுனாக்கா நாளைக்கு நாடு எப்படி போகுன்றது இவங்களுக்கு புரியாமல் விவசாய நிலத்தை வெறும் விவசாய நிலமாக பார்க்குறாங்க. பலாயிரம் லிட்டர் மெட்ரிக் தண்ணீரை பூமிக்குள் கடத்தக்கூடிய பணியை விவசாய நிலம் மட்டும்தான் செய்யுமே தவிர வேறு எதுவுமே செய்யாது. இதை பாதுகாப்பதற்காகவும் இதை உறுதி செய்வதற்காக தான் நீர் மேலாண்மை துறைன்னு ஒரு துறை இருக்குது. அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்காரு. அவர் அதை பற்றி பேசாமல் அம்மாவுக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம் பாய் ஃப்ரெண்டு வச்சுக்கன்னு பேசிட்டு இருக்காரே தவிர மக்கள் பிரச்சனை குறித்து எந்த கவலையும் படவே இல்லை. இன்னைக்கு தண்ணி தட்டுப்பாடு இந்த அளவுக்கு இருக்குது, மின்சார தட்டுப்பாடு இருக்குது. வரப்புயர நீர் உயரம், நீர் உயரம் நெல் உயரம்னு சொன்னாங்கல்ல, அந்த நெல்லை நீங்கள் உற்பத்தி பண்ணுவதன் மூலம் மனிதனுக்கு உணவாகுது, அந்த வைக்கல் மாட்டுக்கு உணவாகுது. அதுக்கப்புறம் வந்து அது மூலமாக பல உயிரினங்கள் உயிர் வாழுது, மண்புழு இருக்குது, மண்ணை உயிர் போட வச்சுக்குது, ஆடு மாடு கோழி பறவை எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அரிசியை வந்து நம்ம ஏற்றுமதி செய்கிறோம், பொருளாதாரம் உயருது. இப்படி இருக்கக்கூடிய விவசாய பூமியை தேடி தேடி அழிப்பது ஒரு நல்ல அரசாங்கமா?
சொல்லுங்க பாப்போம். அவர்களை புறக்கணித்து அவர்களை வந்து நசுக்கி நான் நினைச்சதை நான் செய்வேன்னு சொன்னால் அது சர்வாதிகாரம் இல்லையா? அரசாங்கம் என்பது மக்களுக்காகத்தான், கரெக்டுங்களா? ஒரு மக்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்காக தான். இந்த பக்கம் மாணவ பிள்ளைகளை தலைவரி கோலத்தில் அனுப்புறீங்க, இந்த பக்கம் போக்குவரத்து துறையில் அவ்வளோ பிரச்சனைக்கு எவன் கீழே விழுந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க, இந்த பக்கம் விவசாயத்தை அழிக்கிறீங்க. அது வெறும் வெறும் விவசாயம் கிடையாது. நீரை வைத்து தான் இங்கே எல்லாமே உலகமே இருக்குது. நீரின்றி உலகம் இல்லைன்னு வாங்கல்ல, நீரை வைத்து தான் இந்த நீரை அழிக்கக்கூடிய வேலை இந்த விவசாய நிலத்தை நீங்கள் அழிப்பது. அப்போ நாளைக்கு உங்களுக்கு கோடி கோடியாக பணம் இருக்குது, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு துபாய் போகலாம், லண்டனுக்கு போகலாம், கொடைக்கானல் போகலாம். எந்த விவசாயம் இருபத்தி நாலு மணி நேரம் வெயிலில் வேலை செஞ்சுட்டு அவன் எங்கேயும் போய் வாழ்கிறதுக்கு வழி கிடையாது. அவன் இங்கே தான் வாழ்ந்தாகணும். அவனை நிம்மதியாக வாழ வைக்கிறதுக்கு துப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் என்ன அரசாங்கம்?
இல்லை, இன்னொரு விவகாரம் இங்கே பேச பொருளாக இருக்குது. அதாவது பன்னெண்டு நாளில் நான்கு காவல் மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது குறித்து பிபிசி ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. பட் அது பெரிதாக பேசுபொருளாகலை. ஆனால் அது ஒரு பக்கம் பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ரெண்டாயிரத்தி அதாவது சில வருடங்கள் முன்னாடி கூட சாத்தான்குளம் விஷயம், அதை வச்சு இப்போ அதிமுக அதற்கு எதிராக கண்டன குரல்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சில வருஷங்கள் முன்னாடி ஆட்சியேற்றதுக்கு அப்புறமா முதல்வர் MK STALIN அவர்கள் பேசும் பொழுது இதுமாதிரி tamilnadu ட்டில் காவல் நிலைய மரணங்கள் காவல் மரணங்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமையாக அப்போ பேசியிருந்தார். ஆனால் அந்த இயர்லேயே வந்து ஒரு மூன்று மரணங்கள் நிகழ்ந்தது ஏப்ரல் மாதத்துக்குள்ளேயே. இப்போ பார்த்தா இப்போது இந்த இந்த விவகாரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போது மரணங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நான்கு மரணங்கள் பன்னெண்டு நாளில் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்போ இந்த இடத்துல என்ன விஷயம் கவனிக்கப்பட வேண்டும், கா காவல்துறைக்கு என்னென்ன சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும், என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், தமிழக அரசு தரப்பு இன்னும் பதில் எதுவும் சொல்லாமல் இருக்கிறது, அவங்களுக்கு இழப்பீடு தராமல் இருக்கிறது, இதெல்லாமே பேசுபொருளாக இருக்கு இப்போ.
காவல்துறையை தயவு செஞ்சு முதல்வர் கையிலேருந்து எடுத்து நீங்கள் உதயநிதி கையில் கூட கொடுத்துருங்க. ஏன்னா உங்களால் வந்து அந்த காவல்துறையை வச்சுக்கொண்டு சிறப்பாக செயல்படுவதற்கு உங்களுக்கு தெரியல. உங்கள்கிட்ட திட்டமிட்டு எல்லா செய்திகளையும் மறைக்கிறாங்க. முதல்வருக்கு tamilnadu டில் என்ன நடக்குது, ஆக்சுவலாக கள நிலவரம் என்ன, சாராயத்தினால என்ன பிரச்சனை, மெத்துனால என்ன பிரச்சனை, சாதினால இங்கே என்ன பிரச்சனை, நீர்னால என்ன பிரச்சனை, இன்றைக்கி மின்சாரத்தினால எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ அமைச்சர் பெருமக்கள் ஊழல் செஞ்சுட்டு இருக்காங்க, என்னென்ன கனிம வளங்கள் இங்கே திருடப்படுது, யார் யாரெல்லாம் இங்கே வந்து ரொம்ப அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, எந்த தகவலும் தெரியல அவருக்கு. என்ன சொல்லி கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி அவர் பேசுகிற மாதிரி தான் தெரியுது. காட்சி அமைப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாட்சி நடக்குது, தொட்டு பார்க்காதே சீண்டி பார்க்காதே, திராவிட மாடல். என்ன திராவிட மாடல் உங்களுக்கு தெரியல? தயவு செஞ்சு அந்த பொறுப்பை உதயநிதியிடம் கொடுங்க, இல்லாட்டி பிடிஆர்ட்ட கொடுங்க. கொஞ்சம் நேர்மையாக செயல்படக்கூடிய ஏதாவது ஒரு நபர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அட்லீஸ்ட் அது மூலமாவது ஒரு சில விஷயம் நடக்கும். எந்த அளவுக்கு முதல்வருக்கு இந்த விஷயம் தெரியல, காவல்துறையை வந்து உங்களுக்கு கண்காணிக்க தவறு இருந்தீங்கன்னாக்கா, இங்கே சாராயம் இருபத்தி நாலு மணி நேரம் விற்கிறேன்னு சொன்ன போ அந்த குற்றம் சொன்ன நபரை பொதுமக்களை போலீஸ்காரன் சாராயம் விற்கிறவனுக்கு ஃபோன் பண்ணி நம்பரை கொடுத்து அவனை வெட்ட சொல்லியிருப்பீங்க. அப்போ காவல்துறை எந்த அளவுக்கு மெத்தனமாக இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா?
அப்போ இதுக்கு ஒரு தீர்வு ஒன்று, ஆட்சி மாறணும். ஆட்சி இப்போதைக்கு மாறுவதற்கு இன்னும் டைம் இருக்குது. அப்படி இல்லாட்டி அந்த துறையாவது மாறட்டும் வேறு கையில். ஆனால் நீங்கள் உதயநிதி கையில் கொடுத்தா அது வந்து முறையாக மறுபடியும் செயல்படுமான ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னாக்கா இன்றைக்கி ரெட் ஜெயின் மூலமாக தமிழ் சினிமாவை ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்கன்றது அவர் மேலே பெரிய குற்றச்சாட்டு. இங்கே சினிமாவை வந்து ஒரு சினிமா துறை மட்டும் இல்லை, பல துறைகளை ஆக்கிரமிச்சு இந்த அவர்கள் வைத்துக்கொண்டு நல்ல ஒரு ஆட்சி கொடுப்பதற்கு வழிவகையில். இன்னும் சொல்லப்போனால் சினிமாக்காரனே அதை பற்றி பேச மாட்டான் பயந்துக்கிட்டுன்றதுனால இன்றைக்கி அது குறித்து விஷால் வந்து அண்ணாமலை சந்திக்க போயிருக்காரு. டைம் கேட்டிருக்காரு. இன்றைக்கும் நாளைக்கும் அண்ணாமலை சந்திச்சிருவார்.
ரீசெண்டாக கூட அவர் பேசியிருந்தார், இந்த ரத்னம் படம் விவகாரம் சம்மந்தமாக நெருக்கடி கொடுக்கறது, பிரச்சனைகள்.
கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னே சொன்னார்.
எஸ்,
கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, என்னுடைய மார்க்காண்டியன் படத்துக்கு எப்படி நெருக்கடி கொடுத்தாங்கன்னு பேசினார். ஸோ இன்றைக்கு வந்து இது குறித்து பேசுவதற்கு யாரும் தயங்குறாங்க. குறிப்பாக சினிமா துறையில் இருக்கக்கூடிய பிரபலங்கள், முக்கிய பொறுப்பில் இருக்கிற நபர்கள் பயப்படுறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் இவர்கள் உட்கார்ந்து உதயநிதி ஆஃபீஸில் வர சொல்கிறாங்க, மிரட்டுறாங்க. நம்ம இந்த இந்த படம் சம்மந்தமாக கூட நம்ம பேசணும், ஒரு ராம் சரவணன் சொல்லிட்டு ஒரு ப்ரொடியூசர் சம்மந்தமாக கூட பேசணும். அப்போ விஷால் இன்னைக்கு யார் அணுகியிருக்காருன்னு பாருங்களேன். அப்போ நியாயமாக யார் அணுகணும்? ஒரு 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 ஆட்சி செய்யும் பொழுது ஒரு ஆட்சியின் கீழே ஒரு துறையில் ஒரு பிரச்சனைனாக்கா முதல்வரை தான் அணுகணும். ஆனால் இன்றைக்கு முதல்வருடைய மகனே பிரச்சனையாக இருக்கிறதுனால இன்றைக்கு அண்ணாமலையை அணுகக்கூடிய ஒரு நிலை ஒரு நிலையை இன்றைக்கி ஏற்படுத்தியிருக்கீங்க. அப்போது சரி, அண்ணாமலையை தான் கொஞ்சம் அக்ரெசிவாக இந்த விஷயத்தை முன்னெடுத்து சில பிரச்சனைகளை தீர்ப்பாருன்னு அவர் நம்புறாரு. ஏன்னா பல விஷயங்கள் வந்து அண்ணாமலையும் DMK fails வெளியிட்டதாக இருக்கட்டும், சில விஷயங்கள் நெருக்கடி கொடுக்கறதுக்கான விஷயம் செய்கிறாருன்னும் பொழுது இன்றைக்கு தாமரை மலராத மலராத நீங்கள் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அதற்கான எல்லா வழிவகையும் நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ யார் மீது நம்பிக்கை அங்கே பக்கம் அந்த பக்கம் போகுதுன்னு பாருங்கள். சினிமா துறையில் இருக்க நபர்களுக்கு அக்ரெசிவாக அண்ணாமலை ஒரு பக்கம் செயல்படுறதுனால ஆஃபீஸில் இந்த பக்கம் போகிறாங்க.
இல்லை, அது இந்த பிரச்சனைக்காக தான் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? இப்போது அவர் விஷாலுக்கு ஒரு சில ஃப்யூச்சர் பிளான்ஸ் இருக்குது, அதுவும் பேசப்படலாம் இருக்கு.
செய்தியே வந்துருச்சு சார்.
அது ரிலேட்டடாக வந்து
இல்லை, செய்தி வந்துருச்சு, இதற்காகத்தான் போறான்ற செய்தி வந்துருச்சு. செய்தி வாங்குவோம்னா அது உங்களுக்கு தரேன் நான். இதற்காகத்தான் போறாரு, இதுதான் பிரச்சனைன்றதையும் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்ம என்ன செய்ய முடியும்? அதுக்கு மேலே எவ்வளோ மோசமான ஒரு ஆட்சின்னு பார்த்துங்க. ரொம்ப கேவலம். இந்த நாட்டில் வந்து இப்படியும் ஒரு ஆட்சி நடக்குமானா அது இப்போ தான். மூணு வருஷத்தில் கிராஃப் எடுத்து பாருங்கள் சார். இங்கே சாராயம், மெத்து, கஞ்சாவுடைய இந்த விற்பனையாக இருக்கட்டும், அது யூசேஜ் இருக்குல்ல, எவ்வளோ பொதுமக்கள், மாணவ பிள்ளைகள், சின்ன சின்ன பிள்ளை யூஸ் பண்ணுறாங்க, அது மூலம் ஏற்படக்கூடிய இம்பேக்ட் இருக்குல்ல, வெட்டுக்குத்தாக இருக்கட்டும், ஆக்சிடெண்ட்டாக இருக்கட்டும், அது மூலம் இருக்கக்கூடிய மரணங்கள் இருக்கட்டும், எந்த அளவுக்கு போயிருக்குன்ட்டு ஆட்சியாளர்கள் அவங்க அவங்களே மெடல் குத்திக்க வேண்டியதான் பெருமைப்பட்டு, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
நாளைக்கு ஏழாம் தேதி வந்துச்சுன்னா முதல்வர் MK STALIN அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் முடியுது. திமுக ஆட்சி வந்து மூன்று ஆண்டுகள். மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்க, மதிப்பீடுகள்?
நாளைக்கு ஏழு ஆ ஏழா ஏழரையான்னு தெரியல tamilnadu க்கு.
ஆமாம், ஏழு.
எனக்கு தெரிஞ்சு ஏழரையாக தான் இருக்குது. ஏ மூணு ஆண்டு முடிவு செஞ்சு என்ன கிடச்சிது இது வரைக்கும்? தண்ணி கிடச்சிதா? சோறு கிடச்சிதா? சாதிய பிரச்சனை இல்லாமல் இருக்கா? கனிம வளங்கள், இயற்கை வளங்கள் திருடாமல் இருக்கா? இங்கே வந்து மக்களை வந்து சாதிய ரீதியாக அடையாளப்படுத்தாமல் அவங்களை அசிங்கப்படுத்தாமல் இருக்கீங்களா? இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் வெட்டப்படாமல் இருக்கீங்களா? இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து அவர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்களா? ஒரு பக்கம் செவிலியர்கள் போராடுறாங்களா? கண்ணு தெரியாதவங்க கொண்டு போராடுறாங்களா? அரசாங்க ஊழியர்கள் அத்தனை பேரும் போராடுறாங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு துறையிலையும் என்னென்ன ஊழல் இருக்குன்னு சொல்லி நம்ம பட்டியல் போட்டோமா? மணலாக இருக்கட்டும், ஆவின் துறையில் சிறார்கள் வேலை செய்ததாக இருக்கட்டும், கொழுப்பு திருடனாக இருக்கட்டும், வேட்டியில் ஜருக போட்ட ஊழலாக இருக்கட்டும், வெள்ளத்தை வந்து குஜராத்லேருந்து வாங்கிட்டு வந்ததாக இருக்கட்டும், மணலை கடத்தின விஷயமா இருக்கட்டும், மின்சாரத்துறையில் எவ்வளோ பிரச்சனையாக இருக்கட்டும், டாஸ்மார்க் துறையில் எவ்வளோ பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கி இந்த நிமிஷம் வரைக்கும் டாஸ்மார்க்கில் எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கிட்டு இருக்கிறீங்க. எந்த தீர்வுமே ஏதாவது ஒரு எட்டப்பட்டுச்சா? மூணு வருஷத்துல இது பெரிய மாற்றம் நினைச்சா மூணு வருஷத்துல மெத்து வித்தது சொத்து வித்ததுன்னு சொல்லிட்டு கிராஃப் வேணால் பெருசாக இருக்கு. அந்த மெத்து சாராயம் கஞ்சா அதோடைய அதன் மூலம் ஏற்பட இம்பாக்ட் வந்து பெருசாக இருக்கே தவிர அதை தாண்டி என்ன நடந்திருக்கு? மூணு வருஷமா அந்த நீட்டை வச்சு கபட நாடகம் ஆடுறீங்க. மாணவ பிள்ளைகளை வந்து நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ள அனுப்பும் போது கண்ணகி போல தலைவரி கோலத்தில் மாற்றி வச்சு அனுப்புறீங்க. அதை கூட எதிர்க்க திராணி இல்லாத ஒரு அரசாங்கம். என் மாணவ பிள்ளைகளை இப்படி செய்ய மாட்டேன், என் மாணவ பிள்ளைகளோட வாழ்வாதாரத்தையும் அவருடைய எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த மனநிலையை நான் உறுதிப்படுத்துவேன்னு கூட சொல்றது துப்பு இல்லை. நீட்டுக்கு வந்து காசு வாங்க மாட்டேன்னு சொல்லி அரசாங்கம் இலவசமாக கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாது. ஒரு விஷயமும் தெரியாமல் நாளைக்கு மூணு வருஷம் வந்துட்டு என்ன செய்ய போறீங்க? மெடல் குத்திக்கிங்க. நீங்கள் தான் சொல்கிறேன்ல, சொன்ன போல உங்களுக்கு நீங்களே பாராட்டு விழா எடுத்துப்பீங்கல்ல. ஏற்கனவே சேலத்தில் மாநாடு போட்டு வா காவலடா காவலடான்னு போட்டீங்களா, அந்த மாதிரி எங்கிட்டாவது ஒரு மாநாடை போட்டு நீங்களே வந்து கூத்தடிச்சுக்கோங்க. ஆனால் என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம் நடந்துட்டு இது வரைக்கும் மக்களுக்கு? ஒன்றும் கிடையாது. இந்த ஆட்சி மாறாமல் காட்சி மாறாது. இல்லை முதல்வராவது வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து வேற யாரையாவது முதல்வராக தயவு செஞ்சு போட்டுருங்க. உங்கள் பிள்ளை தானே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறீங்க, அவரையாவது முதல்வராக போடுங்க. முதல் முறையாக முதல்வராக வந்திருக்கோம். இந்த ரெண்டு வருஷத்தில் எலெக்ஷனு, அதுக்காகவாவது நல்லது செய்யணும்னு சொல்லி உதயநிதி செய்யட்டும். அப்படியாவது ஒரு நல்லது நடக்கட்டும். நீங்கள் பேசாமல் நீங்கள் பெர்மனெண்ட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவரை போட்டு விடுங்கன்னு சொல்கிறேன் நான்.
ஸோ இப்போ இந்த விஷயங்கள் தான் இப்போது திமுக ஆட்சி குறித்த ஒரு பார்வை இருக்கும் நீங்கள் சொல்ல வரீங்க, புரியுது. அண்டு அந்த வகையில் இப்போது பல்வேறு நிகழ்வுகள் விவகாரங்கள் சார்ந்து உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் முன் வச்சிருக்கிறீங்க. இதற்கான பதில்கள் மக்கள் மத்தியிலே விட்டுருவோம் அவங்களுடைய பதில்களை. ஸோ பல்வேறு கருத்துக்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.